Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம்ல, அதுபோல் கிறிஸ்டபர் நோலனின் சகோதரராகிய ஜானத்தன் நோலன் என்பவர் தான் இந்த படத்தோட கதை, இயக்கம் எல்லாமே. ஒரு 5 சீசன் வந்திருக்கு. பட்டே கிளப்புற கதை. இப்படி ஒரு கதை யோசிக்க முடியுமோ அப்படின்னு சொல்லி நானே நினச்சி பார்த்தது கிடையாது. அதில் வந்து ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒருத்தர் இருப்பார். அரசாங்கத்துக்காக த மெஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருவியை உருவாக்கியிருப்பார். அந்த கருவியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்கக்கூடிய எல்லா செக்யூரிட்டி கேம்ப்ல இருந்தும் ஒரு ஃபீடை எடுத்து வரப்போகிற மக்கள், நடந்து போகிறவங்க எல்லாரையும் அனலைஸ் பண்ணி யார் தீவிரவாதியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு அமெரிக்க அரசாங்கம் கேட்டதாகவும் கதை தான். சரியா? அப்படி ஒரு கருவி இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க, அப்படிலாம் ஒரு கருவியும் கிடையாது. அப்படி இருப்பதாக ஒரு கதை வச்சு அதன் மூலமாக அந்த தீவிரவாத நடவடிக்கை ஈடுபடுறதுக்கு முன்னாடியே அவங்கள பிடிச்சிடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கதையின் நாயகனாக வரக்கூடிய அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் கொஞ்சம் உடல் ஊனமுற்றவராக வேற இருப்பார். ரொம்ப குள்ளமாக சிறிய உருவமாக இருப்பார். அவர் தான் வந்து என்ன பண்ணுவார், இந்த மிஷினுக்கு இன்னொரு காப்பி ஒன்று ரெடி பண்ணியிருப்பார். அது பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பழைய போர் வீரர் ஒருத்தர், அவர் வந்து இந்த கமாண்டோஸ் மாதிரி இதில் வேலை பார்த்தவர். அவர் மனைவி இறந்த பிறகு ரொம்ப சோகமாகி எப்பவும் குடிச்சிட்டு குடிகாரனாவே தெரிஞ்சிட்டு இருப்பார். அப்படி தெரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ட்ரெயினில், மெட்ரோவில் வந்து, அங்கே மெட்ரோன்னு சொல்ல மாட்டாங்க, சப்வேன்னு சொல்லுவாங்க. அந்த சப்வே ட்ரெயினில் பிரச்சனையாகி தகராறாகி போலீஸ் கூட்டு போயிடும். போலீஸ் கூட்டு போனோடனே இவர் வந்து பேசி அவனை ஜாமீனில் எடுத்துடுவார். வேறு ஆள் அனுப்பி அனுப்பி எடுத்தோடனே அவனை கூப்பிட்டு போய், இங்கே பாரு, நீ எனக்கு உதவி செய்ய, என் கூட வந்து வேலை செய்யும்பாரு. அவன் வரமாட்டான் அப்படிமா. அதுக்கப்புறம் அவனை பேசி சமாளிக்க வச்சு என்ன உதவி அப்படின்னா, ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவணும் நம்ம அப்படின்னு. எப்படி ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவது அப்படின்னா, அதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட் சொல்லியிருப்பாங்க. பை, நம்ம கேள்விப்படுறோம்ல, இந்த தூக்கிட்டு போகிற பை இல்லைங்க, பை ஆர் ஸ்கொயர், வட்டத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நம்பர் இருக்குல்ல, பை அப்படின்னு. அந்த பையை வச்சு நான் வந்து ஒரு கால்குலேஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் நானும் போய் தேடி பார்த்தேன். அதாவது பையோட வேல்யூ அப்படிங்கிறது வந்து முடிவே பெறாத ஒரு நம்பர், முடிவே இருக்காது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். 3.14 C அப்படின்னு போயிட்டே இருக்கும். எந்த பேட்டர்ன்லையும் அது ரிப்பீட் ஆகாது. சரியா? எந்த பேட்டர்ன்லையுமே அது ரிப்பீட் ஆகாமல் போய்கிட்டே இருக்கும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அதை வந்து முன்னாடிலாம் அதை நம்பரை கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு பெரிய இதாகவே பயிற்சியாகவே செய்வாங்க. இப்போ அதெல்லாம் மனக்கணக்கெல்லாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சாஃப்ட்வேர்ஸ் வந்துருச்சு. சாஃப்ட்வேரில் வந்து ஒரு 10 மில்லியன் 10 ட்ரில்லியன் வர கூட அந்த பையோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டே போயிடலாம். அந்த 0.1க்கு அப்புறம் வர்ற நம்பர்ஸ் இருக்கு, அது 1 ட்ரில்லியன், 1 கோடி இல்லை 100 கோடி, அதில் 1000 கோடியா அது நம்பர் கூட போடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ பை வேல்யூன்னு போட்டு பாருங்க, பை வேல்யூ ஃபைண்டர்னு போடுங்க, ஏதாவது ஒரு வெப்சைட் வரும். அதில் போய் உங்கள் மொபைல் நம்பரை போடுங்க. போட்டு இது பையோட எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேளுங்க. ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். பையோட உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை போட்டு பையோட எங்கே இருக்குன்னு பாருங்க. இப்போ என்னோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிங்கன்னா சொல்றதுல என்ன இருக்குது, நம்ம எல்லாம் ஒன்றும் இல்லை, 16/4/1970. அப்போ 16/04/1970 அப்படின்னு போட்டு பையோட வேல்யூல இது எங்கே இருக்குன்னு தேடணும்னா ஏதாவது ஒரு இடத்துல இருக்குன்னு காமிச்சிடும். இப்படி இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒரு கான்செப்டை வச்சு அவரோட மிஷின் வேலை செய்யுதுன்னு சொல்லுவார். அந்த மிஷின் என்ன பண்ணுன்னா, பையோட வேல்யூ வச்சு ஒரு குறிப்பிட்ட நபர், அவரது ஃபோன் நம்பர், அவர் இருக்கக்கூடிய லொக்கேஷன், அவர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் எப்படி கண்டுபிடிக்கிறது? மேப்பில் லாட்டிடியூட் லாங்கிடியூட் தானே நம்பர்ஸ். உலகத்தில் எல்லா விஷயத்தையுமே நம்பராக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் மூலமாக நாளைக்கு யாருக்காவது பிரச்சனை வரப்போதா இந்த நகரத்தில் அப்படின்னு அவங்க ஆராயிறாங்க. இந்த நகரத்தில் இந்த ஏரியாக்குள்ள அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சாஃப்ட்வேர் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு சோசியல் செக்யூரிட்டி நம்பரை கொடுத்துரும். இந்த பர்டிகுலர் ஆள் வந்து நம்ம ஒரு ஆதார் கார்டு மாதிரி என்ன வச்சிங்களேன், இந்த நம்பர்ல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நாளைக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நாளைக்கோ இல்லை இன்னும் 6 மணி நேரத்தில் இல்லை 5 மணி நேரத்துக்குள்ள இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிடும். அப்போ இந்த கமாண்டோ இருக்கார்ல, இந்த கமாண்டோ போய் காப்பாற்றுவார். சூப்பராக இருக்கா? இது ஒரு அழகான ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கான்செப்ட் வச்சு ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. அதில் பல்வேறு கதைகள் வரும், பல்வேறு விஷயமா போகும். அதே போலவே பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி ஒன்று, நாய் ஒன்று வளர்ப்பாங்க. அந்த நாய் வந்து எது சொன்னாலும் செய்யாது. ஒரு இடத்துல இவர் சிக்கியிருப்பாரு, அந்த இடத்துல அந்த நாய் நிற்கும். இவருக்கு தெரியும் அந்த நாய் வந்து ஒரு மிலிட்ரி நாய் அப்படிங்கிறது தெரியும். மிலிட்ரி நாய்களில் வந்து ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலும் டச்சு மொழியில தான் பயிற்சி கொடுப்பாங்களாம். அதுவும் புது செய்தி. இது மாதிரி நிறைய புது செய்திகள் அதில் வந்தது. அவர் டச்சு மொழியில ஒரு கமாண்ட் கொடுத்தோடனே அந்த எதிரிகளையே போய் அந்த நாயை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கப்புறம் இவங்க கூடவே அது இருக்கும். அதே போல் இந்த உடல் வலுவில்லாத சாஃப்ட்வேர் நிபுணர் இருக்கார்ல, அவர் ஒரு இடத்துல சிக்கி இருக்கும்போது அந்த நாய் வந்து அவரை காப்பாற்றும். ஃபோன்லேயே டச்சு மொழியில ஒன்றை சொல்லி இதை நீ சொல்லு அப்படிமா சொன்ன உடனே இந்த நாய் போய் எதிரியை போய் கவி இவரை காப்பாற்றும். இந்த மாதிரி அந்த நாய் வந்ததுக்கப்புறமும் நிறைய விறுவிறுப்பான செய்திகள் இருக்கும். அதுக்கப்புறம் இவர் யாருன்னு தெரியாமையே போலீஸ் தேடிட்டு இருக்கும். யாரோ ஒருத்தன் கோட் சூட்ல வர்றான், திடீர்னு அந்த இடத்துல 4 ரவுடிங்களை அடிச்சு போட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த, அதாவது ஸ்பைடர்மேன், பேட்மேன் அந்த மாதிரியே கான்செப்ட் தான். கான்செப்ட் ஒரே கான்செப்ட், அதை வித்தியாசமாக எடுத்திருக்காங்க பாருங்க. ஸ்பைடர்மேன் வந்து அவரோட அந்த ஸ்பைடர் திறமையால வந்தாருப்பாங்க. பேட்மேன் அவரோட பேட்மேன் ஸ்கில்லை வச்சுக்கிட்டு வந்தார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வைக்கிற மாதிரி இங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பர்சன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இன்னைக்கு நமக்கு யாரை கவனிக்கணும் அப்படின்னு இந்த சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சி சொல்லி அவங்கள போய் காப்பாத்துறாங்க. காப்பாத்துறவர் வேற யாரும் இல்லை, ஒரு கமாண்டோ. அவர் தன்னை அடையாளப்படுத்திக்க மாட்டாரு, எங்கேயுமே தன்னோட அடையாளத்தை வெளிக்காட்டாமையே மக்களை காப்பாற்றி விடுறாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. ஆங்கிலம் முழுமையாக தெரியாத என்ன மாதிரி கொஞ்சம் அரைகுறையாக தான் தெரியும் அப்படின்னா கீழே சப்டைட்டில்ஸ் போடுவாங்க, சப்டைட்டில்ஸ் பார்த்தே கதையை புரிஞ்சிக்கலாம். ரொம்ப அருமையான படம், சாரி அருமையான சீரீஸ். 5 சீசன் ஓடும். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, போர் அடிக்கிறப்பெல்லாம் உட்காந்து பார்க்கலான்ற அளவுக்கு ரொம்ப விறுவிறுப்பான தொடர். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். வேறு என்ன படத்தை பற்றி பேசலான்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த விமர்சனத்தை பற்றின கருத்தையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.